ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த சைட்டு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் கணேசபுரம் கரியாம்பாளையம் சக்தி மெயின் ரோட்லேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தெலுங்குபாளையம்ங்கிற ஊரை ஒட்டி ஹைடெக் சிட்டி லேஅவுட்டில் இந்த பிளாட்ஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. பேஸ் 1ல் அமைஞ்சிருக்கு. சைட் நம்பர் 4 இது. மொத்தமாக இது 6 சென்ட் லேண்டு அவசர விற்பனைக்கு வந்திருக்கு. சைட் லொக்கேட் ஆகிருக்க இடத்துக்கு நியர்பைலேயே சரவணம்பட்டி, கோவில்பாளையம், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ், ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே வந்துட்டு ஈஸியாக அக்சசபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்துட்டு இப்போ சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 4.5 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது மொத்தமாக 6 சென்ட் லேண்டு. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.